ஆனங்க சீனுங்கல்லாமா நெருங்கி அணைக்க நான் இருக்க
இதுதான் தருணம் தனியே வரணும்.
தெரிந்தே நடிக்கல்லாமா.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பரான நியூஸ் பார்க்க போறோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸே வந்து நம்ம தளபதி Viswasam.
Thala, S.
So Viswasam வந்து இப்போ வரையும் பயங்கரமா ஓடிட்டே இருக்கு. இப்போ கூட வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் மேல இப்போ ஓடிட்டே தான் இருக்கு படம்.
ஆமாம்.
அண்ட் நிறைய பேர் இப்போ வந்து நான் அன்னைக்கு ஆக்சுவலாக ஒரு படத்துக்கு போயிருந்தேன் சரிங்களா, நான் வேற ஏதோ ஒரு டிக்கெட் வாங்கலாம்னு போற ஒரு தாத்தா அப்பதான் விஸ்வாஸ் டிக்கெட் கொடுங்க அப்படின்னாங்க.
ம்.
இப்போ ஒரு படம் இவ்வளோ நேரம் ஓடுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஸோ ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஓவர்சீஸ்ல எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்க போறோம்.
எஸ், ஆமாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி வந்து வசூலாக இருக்குது இந்த ஓவர்சீஸ் கண்ட்ரியில் மட்டுமே.
ஒரு மாசத்துல.
அதுவும் ஒரு மாசத்துல, அதுவும் ஜனவரி பத்துலேருந்து பிப்ரவரி பத்துக்குள்ளே இவ்வளோ கலெக்ஷனாக இருக்குது.
யா ஆமா
அது மட்டும் இல்லாமல் இரநூறுக்கும் மேற்பட்ட தியேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் தலையோட ஸ்பெஷல்.
எஸ், தலை ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி பயங்கரமா கொண்டாட்டத்துல இருக்காங்க. ஸோ நம்ம அந்த லிஸ்ட் எல்லாம் சொன்ன வச்சுக்கோங்களேன், இன்னும் கொண்டாடுவாங்க.
ம்.
ஸோ அந்த லிஸ்ட்டை சொல்லிடுறீங்களா?
ஸோ அந்த லிஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மலேசியாவில் பார்த்தீங்கன்னா பதினோரு கோடி, யூஏஇல வந்து எட்டு புள்ளி அஞ்சு கோடி, யூரோப்பில் செவன் க்ரோர், யூஎஸ்ஏல வந்து அஞ்சு கோடி, அப்புறம் எஜ்ஜில் நாலு கோடி, அப்புறம் ஸ்ரீலங்காவில் நாலு கோடி, ஆஸ்திரேலியாவில் ஒரு கோடி, அப்புறம் மொத்தமாக மொத்தம் சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி. எப்படி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம்.
எஸ்,
அதுவும் படம் ரிலீஸ் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு இல்லையா,
ஒரு மாசமே ஆச்சுங்க. இப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரம் ஒரு படம் ஓடுறதே பெரிய விஷயம். ஏன்னா வந்து அவ்வளவு படங்கள் கண்டினியூஸா வந்துட்டே இருக்கு.
பெரிய விஷயம். ம்.
பட் இவ்வளோ இதுலயும் வந்து ஒரு மாசம் ஒரு படம் ஓடி இருக்கு அப்படிங்கும் போது கண்டிப்பா ரொம்ப பெரிய விஷயம். ஸோ தலைனால மட்டும்தான் இவ்வளோ சாதனையெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து தலை ஃபிஃப்டி நைன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் இதனால ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. ஸோ தலை அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
அதாவது பொதுவாகவே வெள்ளிக்கிழமைனாலே படம் ரிலீஸ் ஆகும்.
ஆமா,
சாட்டர்டே சண்டே வந்து இந்த ஐடி பசங்களாம் இருக்காங்க இல்லையா, எப்படா வேலைக்கு போகலாம், எப்படா செலவு பண்ணலாம்னு இருக்கும்போது தேட்டருக்கு போய் உட்காந்துருவோம் ஃபேமிலியோட.
ம் ஆமா ஆமா
அதுவும் இந்த வீக் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு week weekend.
Yes. So Feb fourteen வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சூப்பரான படங்கள் ரிலீஸ் ஆக போகுது.
ம்.
ஃபர்ஸ்ட் படம் வந்து தேவ், நம்ம கார்த்திக் அப்புறம் ரகுல் பிரீத் சிங்லாம் வந்து நடிச்சிருக்காங்க.
ஆமாம். ம்.
ஸோ அந்த தேவ் படம் இன்னும் வந்து ஒரு அடார் லவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிலிம்.
ஆமாம்.
ஸோ அது அந்த ஃபிலிம் வந்து நாலு லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆக போகுது, தமிழ், தெலுங்கு, மலையாளம் அண்ட் கன்னடம்.
ம்.
ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆக இருந்துச்சு. பட் வந்து அவங்க கன்னடிச்சு இப்படிலாம் ஷூட் பண்ணி பயங்கர ஃபேமஸ் ஆனனால இல்லை நம்ம நாலு லாங்குவேஜ் ரிலீஸ் பண்றோம் because அவ்வளோ ஃபேன்ஸ் நமக்கு இருக்காங்க அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க.
ம். இருக்காங்க. ஆமாம்.
ஸோ இந்த ரெண்டு படங்களுக்காக கண்டிப்பாக ஆவலா வெயிட் பண்ணிருப்பீங்க அப்படின்னு தெரியும். ஸோ தேவ் இல்லை ஒரு அடார் லவ், இந்த ரெண்டு லவ் படங்கள்ல நீங்க எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறது என்ன பண்ணணும்னா கமெண்ட் பண்ணிருங்க.
கீழே போய் கமெண்ட் பண்ணிட்டு.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு அப்புறம் பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் கூட நாலு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது இல்லையா? ஸோ அதை பத்தி டீடைல்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
ஆமாம், அது மொத்தம் நாலு படம் ரிலீஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து கண்ணே கலைமானி, உதயநிதி ஸ்டாலின் அவரோட நடிப்பில்.
ஆமா ஆமா, தமன்னா இருக்காங்க.
ஆமாம். ஸோ ரெண்டாவது வந்து L K G, the most awaiting trailer பார்த்து பயங்கர ஷாக்கிங் எல்லாருக்கும்.
யா, the மோஸ்ட் அவைட்டிங்னே சொல்லலாம். ஸோ ஆர்ஜே பாலாஜி என்ன மேன் டயலாக்ஸ் தான் செம்மையா இருக்குல்ல. ஸோ அதை தொடர்ந்து நெக்ஸ்ட் ஃபிலிம்
அதுக்கப்புறம் வந்து டூலெட் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு அவார்டுகளை வாங்கி குவிச்ச படம் டூலெட்.
டு let. S, ரிலீஸுக்கு முன்பே. அது மட்டும் இல்லை, அது ஒரு டாக்குமெண்ட்ரி அதை எடுத்திருந்தாங்க.
ம்
அது பயங்கரமான ரீச், ரொம்ப நானும் கூட பார்த்தேன், ரொம்ப யதார்த்தமா இருந்தது. அண்ட் அந்த டாக்குமெண்ட்ரி கூட நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கு.
ஆமாம், பெட்டிக்கடை அப்படின்னு ஒரு படம்.
ஸோ அது நெக்ஸ்ட் ஃபிலிம் பொட்டிக்கடை.
ஆமாம், அதுவும் ஒரு படம்.
அது என்னது?
அந்த சமுத்திரக்கனியோட இதில் பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறேன்.
Okay okay. So Samuthirakani sir இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லா கருத்துள்ள படமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ நாலு படங்கள் ஆக்சுவலி நாலுமே வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஃபிலிம் தான்.
ம்
ஸோ எவ்வளோ தூரம் வரப்போகுது? ஆக்சுவலி எனக்கு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் தான் எல்கேஜி மேலே தான் இருக்கு.
அப்படியா? இல்லை, படம்னாலே கண்டிப்பாக ஒரு பெரிய போட்டி இருக்கும் இந்த நாள்.
அண்ட் கண்ணை கலை உன்னை கூட இப்போ ரீசெண்டா ஒரு பாட்டு வரும்ல, ஊரில் உள்ள ஆளையெல்லாம் நான் அண்ணா அண்ணன் சொல்லி கூப்பிட்டுன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ராஜேஷ் விஜய் சேதுபதியெல்லாம் கலக்கியிருப்பாங்கல்ல.
அது நல்ல படம். ஆ
ஸோ அந்த படத்தோட டேரக்டர் தான் இதையும் வந்துட்டு எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அந்த படத்துக்கு.
ஸோ நல்ல, அதாவது நாலு படமே கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு காம்படிஷனை வந்து எந்த படம் வந்து வின் பண்ண போகுது இந்த பிப்ரவரி டுவெண்ட்டி டூவில் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
எஸ், அண்ட் நீங்க எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல ஹேஷ்டேகோட தெரிவிச்சிருங்க.
ம்
அண்ட் அது மட்டும் இல்லாம எங்க நியூஸ் பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அண்ட் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத என்ன பண்ணணும், கமெண்ட் பண்ணிட்டு
கீழே போய் தாராளமாக கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ரெகுலராக இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், டப்புன்னு இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டி விட்டுருங்க, டக்கு டக்குன்னு வந்துடும்.
அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, tata bye from Vimal and Swathi Krishnan.